பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி ஐநூறு கோடி மோசடி. மூன்று பேர் கைது. சேலத்தில் பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயபானு. இவர் சேலம் அம்மாபேட்டை அருகே திருமண மண்டபம் ஒன்றை வாடகைக்கு எடுத்து புனித அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை என்ற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை ஒரு வருடம் நடத்தி வந்துள்ளார். இங்கு ஒரு லட்சம் டெபாசிட் செய்தால் மாதம் பத்து ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். மேலும் ஏழு மாதங்களுக்கு பிறகு ஒரு லட்சம் திரும்ப வழங்கப்படும் என்று விஜயபானு விளம்பரம் செய்துள்ளார். இதனை அறிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அவரிடம் பணத்தை டெபாசிட் செய்துள்ளனர். ஐநூறு கோடி ரூபாய் வரை வசூல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பணப்பரிவாரத்தை தொடர்பான எந்த ஆவணங்களும் அங்கு முறையாக பயன்படுத்தவில்லை தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் போலீசாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் அங்கு இருந்த பன்னிரண்டு கோடி ரூபாய் பணம், இருபத்தைந்து கிலோ தங்கம், பதிமூன்று கிலோ வெள்ளி ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அறக்கட்டளை உரிமையாளர்கள் விஜயா பானம் மீது ஏற்கனவே பல மோசடி வழக்குகள் இருப்பது விசாரணையில் தெரியவந்தது. இதை அடுத்து விஜயபானு, ஜெயபிரதா மற்றும் பாஸ்கர் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். விஜயா பானு பாஜக கட்சியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.